Hi friends, welcome back to our channel. So இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கக்கூடிய hundred time ghee wash moisturizer அதை நாங்க எப்படி ரெடி பண்ணோம் அப்படின்றது தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆயுர்வேதத்துல சொல்லப்பட்ட இந்த ghee moisturizer நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். நம்ம இதை கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ண போறது இல்ல. இந்த ப்ராசஸ் பண்றதுக்கு நம்ம மோஸ்ட்லி காப்பர் பாத்திரம் யூஸ் பண்ண நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இல்லாத பட்சத்துல நீங்க ஸ்டீல் பாத்திரம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நாங்க இன்னைக்கு காப்பர் பாத்திரத்துல ரெடி பண்ணோம் அப்படின்றதுக்காக வீட்டுல யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சின்ன காப்பர் பாத்திரத்தை யூஸ் பண்ணி நாங்க இந்த ப்ராசஸை செஞ்சோம். ஸோ ரொம்ப எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைச்சது. நம்ம காப்பர் பாத்திரத்துல ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்றோம். இதோட கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான பொருட்கள் ஒரு காப்பர் பாத்திரம், ஒரு காப்பர் டம்ளர். ஸோ நம்ம காப்பர் டம்ளருக்கு பதில் நம்ம ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம பூஜை பாத்திரத்துல யூஸ் பண்ணக்கூடிய இந்த பொருளை, காப்பர் பொருளை வச்சு நாங்க இந்த ப்ராசஸ் பண்ணோம். ஸோ ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் கிடைச்சது. அந்த கீயோட நம்ம தண்ணி ஆட் பண்ணி நம்ம நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய வாட்டரை யூஸ் பண்ணி ஹண்ட்ரட் டைம் நம்ம தண்ணி ஊற்றி இந்த கீயை வாஷ் பண்ணணும். ஸோ அதுதான் இந்த hundred time ghee wash moisturizer. நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஆயுர்வேதத்துல சொல்லியிருக்கக்கூடிய இந்த ப்ராசஸ் நம்ம கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ண போறதில்ல. நல்ல நம்ம ஃபேஸ்ல இருக்கக்கூடிய பிம்பிள்ஸ் கியூர் ஆகும். பிக்மெண்டேஷன், மங்குன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த பிக்மெண்டேஷன் கியூர் ஆகும். ஸோ உங்ககிட்ட காப்பர் பாத்திரம் இல்லைனாலும் நீங்க ஸ்டீல் பாத்திரத்தை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய தாம்பாள தட்டு, ஒரு பிளாட்டா இருக்கக்கூடிய டம்ளர் எடுத்து நீங்க அதிக அளவு கீ ஆட் பண்ணி கூட நீங்க ரெடி பண்ணலாம். ஸோ நாங்க காப்பர் பாத்திரத்துல ரெடி பண்ணோம் அப்படின்றதுக்காக நான் ஒரு சின்ன காப்பர் பாத்திரத்துல ட்ரை பண்ணோம். ஸோ ரொம்பவே ரிசல்ட் சூப்பரா இருந்துச்சு. நம்ம இந்த ப்ராசஸ் செய்ய டைம் வந்து ஒரு த்ரீ ஆர் ஃபோர் ஹவர்ஸ் கூட எடுக்கும். மேக்சிமம் உங்களுக்கு இந்த ப்ராசஸை முடிக்க ஒரு டூ ஹவர்ஸ் ஆச்சும் எடுக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க இருக்க இந்த ப்ராசஸை முடிக்க கை வலிக்க தான் செய்யும். ஸோ ஆனா நீங்க இதை ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த வலியெல்லாம் கூட உங்களுக்கு பெருசாவே தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நம்ம ஃபேஸ் நல்லா க்ளோவா இருக்கும். நம்ம நேச்சுரலான ஒரு moisturizer நமக்கு கிடைக்குது அப்படின்னா நம்ம ஸோ இதை சூப்பரா ரெடி பண்ணலாம். ஸோ கை வலிக்கிறது கூட நம்ம பெருசா தெரியாது. ஸோ நம்ம கைக்கும் ஒரு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருக்கும். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சிது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்க இதை ட்ரை பண்ணி யூஸ் பண்ணிட்டு தான் நம்ம இந்த வீடியோவே போட்டிருக்கோம். நீங்களும் இந்த ghee moisturizer ஒரு ஒன் வீக் யூஸ் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கே ரிசல்ட் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். உங்க ஃபேஸ்ல நீங்க போடுறதுக்கு முன்னாடி உங்க ஃபேஸ் இருந்ததுக்கு இருந்ததுக்கும் நீங்க போட்டதுக்கு அப்புறம் உங்க ஃபேஸ் இருக்கிறதுக்கும் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். உங்க ஃபேஸ் நல்லா க்ளோ ஆகும், கலரும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும், ஸ்கின் நல்லா பிரைட் ஆகும், அந்த பாக்கிறதுக்கே ரொம்ப பளபளப்பா இருக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க ஒன் வீக் யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் மாற்றங்க. ஸோ கொஞ்சம் ப்ராசஸ் கஷ்டமா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு நேச்சுரலான எந்த கெமிக்கலுமே யூஸ் பண்ணாத ஒரு moisturizer கிடைக்குதுன்னா ஸோ கட்டாயமா நம்ம இதை ட்ரை பண்ணலாம். நம்ம கீ சேர்க்கும் போது பாத்தீங்கன்னா எல்லோ கலர்ல இருந்தது. நம்ம இந்த ப்ராசஸ் கொஞ்சம் கொஞ்சமா முடிக்க முடிக்க நல்லா பாத்தீங்கன்னா ஒயிட்டிஷா மாறும், நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சில வரும். ஸோ ஒரு டூ ஆர் த்ரீ ஹவர்ஸ் நீங்க இந்த ப்ராசஸ் முடிக்கும் போது பாத்தீங்கன்னா நல்லா ஒயிட்டாவும் நல்ல க்ரீமி கன்சிஸ்டன்சில வரும். ஸோ அந்த டைம் வர வரைக்கும் நம்ம இந்த ப்ராசஸை முடிக்கணும். ஹண்ட்ரட் டைம் நம்ம இந்த கீயை வாஷ் பண்ணும்போது கண்டிப்பா ஒரு நேச்சுரலான ஒரு சூப்பரான ghee moisturizer நமக்கு கிடைக்கும். நீங்க ஹண்ட்ரட் டைம் தண்ணி ஊத்தி வாஷ் பண்றீங்க அப்படின்றத மறந்துடுவீங்கன்னு நினைச்சீங்கன்னா ஸோ பக்கத்துல ஏதாச்சும் நீங்க எண்ணிக்கைக்கு ஏதாச்சும் ஒரு பொருளை நீங்க வச்சுக்கலாம். ஒன் ஒன் டைம் தண்ணி ஊத்தி நீங்க அதை எடுக்கும்போது அந்த ஒரு ஒரு பொருளை நீங்க எடுத்து போட்டுடலாம். அந்த மாதிரி நீங்க மறக்காம இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி பண்ணி நம்ம ஒரு சின்ன காப்பர் பாத்திரத்துல ரெடி பண்ணதுனால நாங்க கொஞ்சம் கொஞ்சமா இந்த ப்ராசஸ் முடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பாட்டில சேர்த்தோம். ஸோ பாருங்க, ஸ்கின்ல அப்ளை பண்ணும்போதே நமக்கு அந்த ஒரு மாற்றம் தெரியும். ஸோ சூப்பரா இருக்கும். நைட் கிரீமா நம்ம இதை யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ வரப்போறதும் பாத்தீங்கன்னா வெயில் காலம். வெயில் காலத்துல நம்ம வெளியில போகும்போது நம்ம அந்த சன்ஸ்கிரீமா கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெயில்ல போறதுனால நம்ம அந்த ஸ்கின்னோட கலர் டேர்ன் ஆகாம இருக்கும். ஸோ கலரை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இந்த ஆயுர்வேதத்துல சொல்லப்பட்ட கெமிக்கலே சேர்க்காத ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான ghee moisturizer நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஸோ நேச்சுரலான ஒரு ரெமெடி. ஸோ சூப்பரான ரிசல்ட்டும் கிடைக்கும். ஸோ ப்ராசஸ் கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் ரிசல்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஒன் டைம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா நீங்க திரும்ப திரும்ப இதை ட்ரை பண்ணி யூஸ் பண்ணுவீங்க. ஸோ இந்த ப்ராசஸ்க்கு நீங்க காப்பர் பாத்திரத்தை தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றது இல்லை, நீங்க ஸ்டீல் பாத்திரம் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ நாங்க காப்பர் பாத்திரத்துல ரெடி பண்ணோம் அப்படின்றதுக்காக வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன காப்பர் பாத்திரத்தை யூஸ் பண்ணி செஞ்சோம். ஸோ உங்களுக்கும் காப்பர் பாத்திரத்துல செய்யணும்னு நினைச்சீங்கன்னா வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன பாத்திரத்தை யூஸ் பண்ணி செய்யுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் இன் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.